Hi everyone, this is Devi and welcome to my channel. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது the legend saravana store Padi. நான் இந்த வீடியோவில் variety of sarees collection upload பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஷாப்பில் எந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஜுவல்லரி செக்ஷன் அவைலபிளாக இருக்குது. Gold, silver, diamond and platinum எல்லா ஜுவல்ஸுமே அங்கே வச்சுருக்காங்க. அங்கேயுமே ஆஃபர் இருந்தது. சில்வர் கலெக்ஷன் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சாரீ செக்ஷன் ஃபஸ்ட் ஃப்ளோர். நீங்கள் இப்போ பார்த்துட்டுருக்கிறது ஃபேன்சி காட்டன் சாரீ செக்ஷன். நிறைய சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல்ஸ் இந்த ரேக்கில் வச்சுருந்தாங்க. ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி டூ தௌசண்ட். ஆனால் நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா நான் அதில் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சஸ்லேயே பார்த்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ப்ளூ வித் ரெட். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டுக்கு ப்ளூ கலர் ரொம்ப மேட்சிங்காக இருந்தது. டிசைன்ஸுமே நல்லா இருந்தது. சேம் டிசைனில் உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணும்னா அதையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியும் ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பிடிச்ச கலர்ஸில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் செக்ஷனில் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் ஆடி மாதம் மட்டும் ஆஃபரில் ஒன் ப்ளஸ் ஒனில் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதனால் கடைக்காரங்களுக்கு என்ன லாபம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷன்னாலே பட்டு சாரீ மட்டும்தான் உடுத்துவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நிறைய எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச டிசைன்ஸ் வந்துருச்சு. மேரேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போது எம்ப்ராய்டிங் வச்ச டிசைன்ஸ் தான் கட்டுறாங்களே. அதுவும் இல்லாமல் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக Mysore silk sarees, chiffon sarees, georgette, Apoorva cotton silk இது எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அபூர்வா சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ரேக்கில் நிறைய அபூர்வா காட்டன் சில்க் சாரீஸ் பார்த்தேன். அதுவும் வெயிட்லெஸ்லேயே இருந்தது. எனக்குமே அபூர்வா சில்க் சாரீஸாக இவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. எல்லா சாரீஸுமே வித் ப்ளவுஸோடு இருந்தது. டிசைனர் ப்ளவுஸ், ப்ளவுஸ் பீட் எல்லாம் செகண்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. அங்கே போய் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த மாதம். நிறைய பேர் அம்பாளுக்கு வேண்டிட்டு சாரீ செலுத்துவாங்க. இந்த மாதம் மேரேஜ் எதுவுமே நடத்த மாட்டாங்க. இதனால தான் அந்த காலத்தில் நிறைய பேர் ஆடி மாதத்தில் ஷாப்பிங் வாங்கிறதுக்கோ ஜுவல்லர்ஸ் வாங்கிறதுக்கோ போக மாட்டாங்க. வியாபாரிகள் அவங்க விற்பனையை அதிகரிக்க கடை உரிமையாளர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் நிறைய சலுகைகள் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாரும் ஆஃபரில் இந்த மாதம் கிடைக்குதே, சப்போஸ் நெக்ஸ்ட் மந்த் ஆவணி மாதமே ஃபங்க்ஷன் வச்சுருந்தா கூட நிறைய பேர் கொடுக்கறதுக்கு இந்த மாதம் வந்து சலுகைகளை வாங்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி ஆரம்பிச்சது தான் வந்து one plus one offer. Shopping ஏரியாவான D நகர் இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரு விழாக்கோலம் தான். ரொம்ப சின்ன கடையாக இருந்தால் கூட aadi offer இல்லாமல் இந்த மாதம் விற்பனை செய்ய மாட்டாங்க. நீங்கள் போய் பார்த்தா தெரியும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி தெரியும். நிறைய பேப்பர் சில்க் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது. அது வந்து not okay அப்படின்னு சொல்லலாம். ஆஃபரில் அது டூ ஹண்ட்ரட் கொடுத்தா கூட அதை கண்டிப்பாக யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த ரேஞ்சுக்கு தான் அது இருந்தது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க pink with blue colour saree, இது வந்து சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் தான். ஆஃபீஸ் கோயர்ஸ்க்குலாம் வந்து இது கண்டிப்பாக சூஸபிளாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது மெட்டீரியலுமே. சம்மர் சீசனுக்குமே நம்ம வேர் பண்ணால் உடம்புல ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கண்டிப்பாக அது ஒர்த்துன்னு சொல்லலாம். என்கிட்ட இதே கலரில் இருந்தது, இல்லைன்னா கண்டிப்பாக நான் வாங்கியிருப்பேன். ரொம்ப நல்லா இருந்தது அது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் fancy saree, cotton saree, designer saree, silk sarees எல்லாமே ஒரே செக்ஷன்லேயே வச்சுருந்தாங்க. நீங்கள் ப்ளவுஸ் பிட் வாங்கணுன்னா மட்டும்தான் செகண்ட் ஃப்ளோர் போகணும். மற்றபடி எல்லாமே இங்கே இருந்தது. இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஃப்ளோருக்கு ஏறணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இங்கேயே ஷாப்பிங் எல்லாமே சாரீஸ் கலெக்ஷன் முடிச்சிடலாம் நீங்கள். நான் மார்னிங் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டிக்கு இந்த கடைக்குள்ளே இருந்தேன். ஆனால் போன செக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் தான் போனோம். கடையிலேருந்து வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா two thirty, eleven o'clock மேலே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா கடைக்குள்ளே நிற்கவே முடியல. ஃபிஃப்த்து ஃப்ளோர்லாம் உள்ளே நுழையவே முடியல. அந்த அளவுக்கு அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா six hundred to thousand ranges. இது வந்து பார்க்கறதுக்கு டல் கலராக இருந்தாலும் ஆனால் டேரெக்டாக பார்க்கும்போது இந்த சாரீ நல்லா இருந்தது. உங்களுக்கு ஃபோட்டோஸில் வந்து கொஞ்சம் டல்லாக தெரியுது. இந்த ஆரஞ்சு கலர் சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், சிஃபான் மெட்டீரியல் தான் அது. சாஃப்ட் காட்டனில் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது அதுவுமே. இப்போ இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு இருக்கும். ஆனால் தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நிறைய டிசைன் ஒர்க் வச்சு போட்டிருந்தாங்க. எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் நிறைய இருந்தது. முந்தி சூப்பர்பாக இருந்தது. இந்த ரேக்கில் வந்து நிறைய சிஃபான் கலெக்ஷன்ஸ் இருந்தது. இந்த ஜார்ஜட் சாஃப்ட் மெட்டீரியல் இது எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருந்தது. சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல கலர்ஸில் வச்சுருந்தாங்க.
செகண்ட் ஃப்ளோரில் readymade chudidars, exclusive readymade churidar, churidar materials, blouse bit, designer blouses, new born baby dresses, kids innerwear இது எல்லாமே செகண்ட் ஃப்ளோர் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா green with red border, prices eight sixty rupees. Border வந்து மீடியம் சைஸாக தான் இருந்தது. இந்த காம்பினேஷனில் green with red border combination வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சாரியுமே கட்டினா நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ வித் ரெட் பார்டர். இது வந்து டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஃபாயில் பிரிண்டிங் தான், கோல்டன் கலரில் ஃபாயில் பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் குட்டி குட்டி ஃபாயில் பிரிண்ட் தான். வெளியில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா இதை நீங்கள் வேர் பண்ணலாம், அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி நம்ம யாருக்காவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அது கிஃப்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். இது வந்து pink with green border saree பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கிற கலரில் இருந்தது. க்ரீன் வித் ரெட் பார்டர்லாம் வந்து ரொம்ப மேட்சிங் நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த ப்ரௌன் கலர் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டாட் வச்ச மாதிரி பிரிண்டிங் போட்டிருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. ஆனால் நிறைய அங்கங்கே அந்த லைட் ஷேட் வச்ச சாரீஸ் தான் வச்சுருந்தாங்க. ஒரு தள்ளுபடின்றதுனால இது கூட சேர்த்து வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் யார் வாங்குவாங்கன்னு தெரியல. ரொம்ப லைட் ஷேட்ஸும் இருந்தது. அதில் நல்ல சாரீஸும் இருந்தது. ஆனால் நம்ம தேடி எடுக்கணும். ஒரு ஒரு ரேக்லேயும் அடியிலேருந்து நம்ம தேடி எடுத்தோம்னா தான் கிடைக்கிது. தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா girls and boys readymade shirting, suiting, dhoti, towel இது எல்லாம் வாங்கினோன்னா தேர்ட் ஃப்ளோருக்கு போகலாம். நிறைய பெரிய பூ போட்ட டிசைன்ஸ்லாம் நிறைய இருந்தது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ சாரீஸில் ஒரு மாதிரி க்ரீன் கலர், ரெட் கலரில் வச்ச மாதிரி ஃப்ளவர் டிசைன்லாம் போட்ட சாரீஸ் நான் பார்த்தேன். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வேர் பண்ணாலுமே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி, சாஃப்ட் மெட்டீரியல் தான் இது. நிறைய பிளைன் சாரீஸ் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளைனாக இருக்குது. அடியில் மட்டும் கொஞ்சம் பார்டர் வச்சு டிசைன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அது ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஏன் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்கன்னே தெரியல.
இந்த ரேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் தான் வச்சுருந்தாங்க. இப்போ டெய்லி வந்து சாரீ உடுத்துறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் இருந்தது எல்லாமே. ப்ரைஸுமே ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த சம்மரில் வந்து ரொம்ப வெயிட் மெட்டீரியல் கட்டின்னு வேலை செய்ய முடியாது. லைட் வெயிட்ன்றதுனால இது வந்து வாங்குறதுக்கு சூஸபிள் மெட்டீரியல் தான் இது. இந்த ரேக்கில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜார்ஜட் சாஃப்ட் மெட்டீரியல் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ரேக்லையுமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சஸ்னால் அந்த ரேஞ்சஸ்லேயே நிறைய சாரீஸ் இருந்தது. கலெக்ஷன்ஸும் நிறைய இருந்தது. ஃபோர்த்து ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா gents shirts, T-shirt, pant, jeans, அதுக்கப்புறம் வந்து வெட்டிங் வேர்ஸ், இது எல்லாமே வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் வச்சுருந்தாங்க. நான் கையில் வச்சுட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா sky blue colour with navy blue கலரில் பார்டர் போட்டிருந்தாங்க. அது நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அந்த சாரீ. இதுக்கு வந்து dark navy blue colour, orange கலரில் பூ போட்ட மாதிரி இருந்தது. ஃப்ளவர் பெருசு பெருசாக இருந்தாலும் சாரீ பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. நான் நிறைய மெட்டீரியல் வந்து அழுத்தி அழுத்தி பார்த்துருந்தேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இது எல்லாமே எம்ப்ராய்டரி சாரீ, பார்ட்டி வேர்ஸ்க்கெலாம் வந்து கட்டுற மாதிரி இருந்தது. ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ருபீஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது டார்க் க்ரீனில் கோல்டன் கலரில் டிசைனிங் ஒர்க் இருந்தது. பியூர் ஒயிட் கலர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அது. அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலரில் சாரீ பார்த்தேன், மாம்பழ கலரில். இந்த சாரீ வந்து அந்த ஒர்க்ஸ் நல்லா இருந்தது. Thousand seven ninety nine rupees போட்டிருந்தாங்க. டிசைனுமே அடியில் மாங்காய் ஒர்க் வச்ச மாதிரி இருந்தது. இது எல்லாமே சவுத் காட்டன் சாரீஸ், கோல்டன் கலரில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாகவே பிளெயின் கலர்ஸ் தான். பார்டர் வித் சாரீ எல்லாமே rupees two thousand four hundred. Same கலராக இருந்தாலும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சிலதெல்லாம் ரொம்ப லைட் ஷேடியாக இருந்தது. அதெல்லாம் அவ்வளோ ப்ரைஸுக்கு ஒர்த்தான்னு தெரியல எனக்கு.
ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்துன்னு வந்திருந்தேன் நான். ஆனால் உள்ளே நுழையவே முடியல. நான் இந்த சாரீ செக்ஷன் முடிஞ்சு ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு போனால் ரஷ் அதிகமாக இருந்தது. எனக்கே தெரிஞ்சது கண்டிப்பாக எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சரி அங்கே வாங்காமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு நேராக வந்து எயித்து ஃப்ளோருக்கு போயிட்டோம். இந்த ரேக்கில் இருக்க சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி பார்டர் வச்ச ஒர்க்கு. சில பேருக்கு வந்து பார்டர் நிறைய இருந்தால் பிடிக்கும். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு இந்த சாரீஸ் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ரொவிஷன் ஐட்டம்ஸ் நிறைய வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த செக்ஷனுக்கு போயிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா மற்ற செக்ஷனுக்கு போங்க. ஏன்னா இதெல்லாம் வாங்கிட்டு ஃபிஃப்த் ஃப்ளோர் போனீங்கன்னா உள்ளே நுழையவே முடியல. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து ஃபிஃப்த் ஃப்ளோரில் தான் இருக்காங்க. ஏன்னா அங்கே தான் எல்லாமே வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ், ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குதுன்றதுனால க்ரௌட் அங்கே தான் அதிகமாக இருக்குது. பில்லிங்கே போட முடியல. ஃபஸ்ட்டு பில் போடுறவங்க எல்லாருமே அதில் வாங்கிட்டு நெக்ஸ்ட் ஃப்ளோர் சிக்ஸ்த்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பில் போடுறாங்க. சிக்ஸ்த்து ஃப்ளோரில் mobile phones, watches, sunglasses, stationery items, perfumes, toys, sports, gift articles, decorative items, fan இது எல்லாமே சிக்ஸ்த் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. செவன்த் ஃப்ளோரில் gents and ladies chappals, travel bag, school bag, hand bag, belts இது எல்லாமே வந்து செவன்த் ஃப்ளோரில் இருக்குது. ஸ்கூல் பேக்லாம் நான் பார்த்தேன், நல்லா இருந்தது. பட் டைம் இல்லைன்றதுனால நான் வாங்கலை, அப்புறமா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எயித்து ஃப்ளோரில் plastic items, home appliance, mixie, cooker, small vessels, big vessels, பித்தளை பொருட்கள், இந்த பித்தளை பூஜை சாமான், ப்ரோன்ஸ் பூஜை சாமான், நிறைய மனை, அதுக்கப்புறம் வந்து கார்டனிங்க்கு தேவையான பொருள், இது எல்லாமே எயித்து ஃப்ளோரில் வச்சுருந்தாங்க. நான் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து எயித்து ஃப்ளோரில் வாங்கினேன். நான் அடுத்த வீடியோவில் அதை அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே அபவ் தௌசண்ட்க்கு மேலே. ஆனால் நல்லா இருந்தது. Thousand twenty, thousand two twenty அந்த ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. எல்லா சாரீஸ் கலெக்ஷனும் நல்லா தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் saravana stores போயிருந்தப்ப இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இல்லை. ஆனால் இந்த முறை கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கூடவே வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அபூர்வா சில்க். ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா அபூர்வா சாரீஸில் நிறைய ஜரி ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீ கட்டும் போதே அது அப்படியே குத்துற மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த சாரீஸில் வந்து ஒர்க்லாம் அந்த மாதிரி இல்லை, நீட்டாக பண்ணியிருந்தாங்க. சாரியுமே பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருந்தது. ஒரு கிராண்ட் லுக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ வாங்கி கட்டலாம். ஆனால் சாரீ வந்து கொஞ்சம் வெயிட் மெட்டீரியலாக தான் இருந்தது, சாஃப்ட் கிடையாது. நிறைய சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் ஒர்க் கொடுத்து பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. பட் கான்ட்ராஸ்ட் கலரில் இல்லை, சேம் கலரில் இருந்தது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வச்சு போட தான் பிடிக்கும். ஏன்னா ப்ளவுஸ் வந்து அப்போ தான் டிஃப்ரெண்ட்டாக போட முடியும்னு நிறைய லேடிஸ் விரும்புவாங்க. இந்த பேபி பிங்க் கலர் சாரீஸ் நல்லா இருந்தது. ஆனால் சேம் கலரில், கான்ட்ராஸ்டில் இல்லை. நைன்த்து ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா sofa set, dining table, cot, bureau, fridge, T V, A C, washing machine இது எல்லாமே அங்கே வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு கேன்டீனும் அங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த pink with blue colour border நல்லா இருந்தது. Thousand hundred and seventy five போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரேஞ்சஸ் எல்லாமே அபோவ் தௌசண்ட்க்கு மேலே உள்ளது தான். இந்த ரேக் ஃபுல்லாக பட்டர் சில்க் சாரீஸ் வச்சுருந்தாங்க. ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அபோவ் தௌசண்ட் மேலே இருந்தது.
டி நகர் லெஜண்ட் சரவணாவில் இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே இங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. Buy one get one சாரீஸும் நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்லேயும் சாரீஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அதனோட ரேஞ்சஸ் வந்து நார்மல் ரேஞ்சஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த சாரீ வந்து ஃபுல்லாகவே அந்த கோல்டன் கலர் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்குமே. சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் தான். இந்த ரேக் ஃபுல்லாகவே அந்த கோல்டன் ஜரி வச்ச ஒர்க் தான் பண்ணியிருந்தாங்க. நிறைய சாரீஸில் பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்டிங்கில் பெரிய பெரிய டிசைன் வச்சு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அது பிடிக்குன்னா அந்த கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போது நீங்கள் போனீங்கன்னா இப்போ எடுக்கலாம் அதை. இது ஃபுல்லாகவே ஏஜ்டு பீப்புள் கட்டுற சாரீஸ் மாதிரி இருந்தது. பிளைன் சாரீஸ், அடியில் மட்டும் கொஞ்சம் பார்டர் வச்சுருந்தாங்க. அவங்களுக்குலாம் ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் பாட்டிங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா அதை வாங்கலாம். ரேஞ்சுமே நார்மல் ரேஞ்சஸில் இருந்தது. அபவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். அதிகபட்சம் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், அதுக்கு மேலே இல்லை. அதுக்குள்ளேயே சிக்ஸ் ஹண்ட்ரட் டு எயிட் ஹண்ட்ரட்குள்ளேயே எல்லா சாரீஸோட ரேஞ்சஸும் இருந்தது. நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், என் பையன் சொன்னான் அமேசானில் டுவெண்ட்டி அண்ட் டுவெண்ட்டி ஒன் வந்து ஆஃபர் போடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் ஃபிஃப்த்து ஃப்ளோரில் க்ரௌடுமே வேறு அதிகமாக இருந்தது. ஆனால் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மேபெலின், லாக்மே இந்த ப்ராடக்ட்லாம் வந்து ரேஞ்சஸ் வந்து ரொம்ப கம்மியான ஆஃபரில் அமேசானில் போடுவாங்க. நான் இந்த முறை வாங்கினேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்கும்.
நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டுருக்கேன். ஏதாவது மிஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த ரேக்கில் வந்து சில்க் காட்டன்ஸ் வச்சுருந்தாங்க. ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டிலேருந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருந்தது. நிறைய கலர் காம்பினேஷனில் அழகழகாக இருந்தது சாரீஸ் எல்லாமே. ஃபுல் டிசைன் ஒர்க் வச்ச மாதிரியே இருந்தது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசைன் ஒர்க் பிடிக்காது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ரு ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த காம்பினேஷனுக்கு இந்த க்ரீன் கலர் பார்ட்ரு வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. பை ஒன் கெட் ஒன் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன் ருபீஸில் போட்டிருந்தாங்க. இப்போ தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைனுக்கு ஒரு சாரீ எடுக்கிறீங்கன்னா அதே ரேஞ்சில் இன்னொரு சாரீ நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சாரியோட ரேட் வந்து செவன் ஹண்ட்ரட் சம்திங் வருது. ஆனால் அந்த சாரியோட ரேஞ்ச் வந்து ரெண்டுமே சேர்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலெலாம் இருக்காது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதையுமே இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா பை ஒன் கெட் ஒன், அந்த ரேஞ்சஸ் உள்ள சாரீஸ் தான் அது. ஆனால் சாரீ ஒர்க்லாம் வந்து நல்லா தான் இருந்தது. நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு லைட் ஷேட் வேணும்னா லைட் ஷேட் எடுத்துக்கலாம், டார்க் ஷேடும் அவைலபிளாக இருந்தது. ஆனால் ரெண்டு சாரியும் சேர்த்தா வந்து தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைன் ஒர்த்துன்னு சொல்ல முடியாது.
Buy one get one எப்படி இருக்குது, அப்போ பை ஒன் கெட் டூலாம் வந்து எப்படி வந்து போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க.
சேம் ப்ரைஸு இன்னொரு
நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சில்வர் கலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் எயித்து ஃப்ளோரில் சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதை நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னென்ன சாரீஸ்லாம் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தனோ இது எல்லாமே உங்களுக்காக வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறது உங்களுக்கு அப்லோட் ஆகும். இது வந்து செட்டிநாடு காட்டன். நீங்கள் நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் ஃப்ளோர்லாம் பில்லிங் போடாதீங்க, அதுக்கு அடுத்த செக்ஷனில் பில்லிங் போடுங்க. ஏன்னா அங்கே கவுண்டரில் வந்து ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. இப்போ நான் வாங்கின செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை. அதனால் நான் எயித்து ஃப்ளோர்லேயே பில்லிங் போட்டேன். ஆனால் நான் கடைக்குள்ளே போன டைமுக்கும் கடையிலேருந்து வெளியே வர டைமுக்குமே அதிக நேரம் ஆயிடுச்சு. கடையிலேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நான் டூ தேர்ட்டிக்கு தான் வெளியே வந்தேன். ஆனால் வாங்கின திங்ஸ் என்னமோ கொஞ்சம் தான். ஆனால் ஒரு ஃப்ளோர் நடந்து எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறதுக்கே அவ்வளோ டைமிங் ஆகிடுது. ஏன்னா நமக்கு பிடிச்சமானது வேணும் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து தேடும்போது டைமிங் அதிகமாகுது. அதனால் எது வாங்க போகிறீங்களோ அது ஒரு லிஸ்ட் எடுத்து ப்ரீ பிளான்ட்டாக போட்டுட்டு கடைக்கு வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் thanks for வாட்சிங்.